Hello friends, welcome to newstamilonline. முதல்வர் மு க ஸ்டாலின் அமெரிக்காக்கு அரசு முறை பயணம் மேற்கொண்டிருக்காரு. அங்க அவரு யாரெல்லாம் சந்திக்க போறாரு, அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி அவர் போன வெளிநாட்டு பயணங்கள்ல இருந்து நமக்கு என்னென்ன முதலீடுகள் கிடைச்சிருக்கு அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள ஒரு டிரில்லியன் டாலர் பொருளாதாரம் கொண்ட மாநிலமாக மாற்றுவோம் அப்படின்னு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உறுதிபட தெரிவிச்சுக்கிட்டு வராரு. இதற்காக பல்வேறு விதங்கள்ல தமிழ்நாட்டிற்கு முதலீடுகளை ஈர்க்கக்கூடிய பணிகள்லையும் முதல்வர் ஈடுபட்டுட்டு வராரு. அந்த வகையில இந்த ஆண்டு ஜனவரி மாதம் ஏழு எட்டு போன்ற தேதிகள்ல சென்னையில் நடைபெற்ற உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டுல சுமார் ஆறு லட்சம் கோடி முதலீட்டிற்கான ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்கு. இதுல கவனிக்கும்படியான விஷயம் என்னன்னா, டாடா மோட்டார்ஸ் குரூப் தொள்ளாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டுல அதிநவீன வாகன உற்பத்தி தொழிற்சாலை அமைப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை மேற்கொண்டிருக்கு. அதே போல ரூபாய் பதினாறாயிரம் கோடி மதிப்புல தொழிற்சாலை கட்டுவதற்கு வின்ஸ்பாட் நிறுவனமும் ஒப்பந்தம் செஞ்சிருக்கு. ரெண்டு ஒப்பந்தங்களும் தமிழ்நாடு இளைஞர்கள் மத்தியிலையும் பொருளாதார ஆய்வாளர்கள் மத்தியிலையும் பெரிய அளவுல கவனிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில தற்போது முதலீடுகளை ஈர்ப்பதற்காக பதினேழு நாள் அரசுமுறை பயணமா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அமெரிக்காக்கு சென்றிருக்காரு. ஏற்கனவே அமெரிக்கா சென்றிருக்கக்கூடிய தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா, தங்கம் தென்னரசு உள்ளிட்டோர் இதற்கான ஏற்பாடுகளை செஞ்சிருக்காங்க. அமெரிக்கால பதினேழு நாட்கள் தங்கி பல்வேறு நிகழ்ச்சிகள்ல பங்கேற்க போற முதல்வர் மு க ஸ்டாலின் பயணத்தை முடிச்சுக்கிட்டு செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி சென்னை திரும்புவார் அப்படின்னு தகவல் வெளியாகி இருக்கு. கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சென்னையிலிருந்து அமெரிக்காவுக்கு புறப்பட்ட மு க ஸ்டாலின் இருபத்தி எட்டாம் தேதி அமெரிக்கால இருக்கக்கூடிய சான் பிரான்சிஸ்கோவுக்கு சென்றடைஞ்சிருக்காரு. அங்க நடைபெற்ற முதலீட்டாளர்கள் மாநாட்டுல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்துகிட்டாரு. அது மட்டும் இல்லாம இந்த மாநாட்டின் மூலமா தொள்ளாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டிற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி இருக்கு. இந்த முதலீட்டின் மூலமா தமிழ்நாட்டுல நாலாயிரத்தி நூறு பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதே போல தமிழகத்திற்கு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக பல்வேறு நாடுகளுக்கு ஏற்கனவே முதல்வர் மு க ஸ்டாலின் பயணம் மேற்கொண்டிருக்காரு. இந்த பயணத்தின் மூலமா ரூபாய் பத்தாயிரம் கோடி முதலீட்டுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி இருக்கு. அந்த பயணங்களின் போது Dubai, Abu Dhabi, Singapore, Japan, Spain உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுக்கு சென்று முதலீட்டாளர்களை சந்தித்த முதல்வர் மு க ஸ்டாலின் தமிழகத்துல முதலீடு செய்ய வருமாறு அழைப்பு விடுத்திருக்காரு. இதை தொடர்ந்து திமுகவோட இந்த மூன்றாண்டு காலத்துல முப்பத்தோரு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய விதமா ரூபாய் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு லட்சம் கோடிக்கும் அதிகமான முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருக்கு.
இந்த மாதிரி பயணங்கள் மேற்கொண்டு என்னென்ன முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாசத்துல சிங்கப்பூர் மற்றும் ஜப்பான் நாடுகளுக்கு சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டுல ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் தரக்கூடிய புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திட்டிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் தொடக்கத்துல ஸ்பெயினுக்கு பயணம் மேற்கொண்ட முதலமைச்சர் சுமார் மூவாயிரத்தி நானூற்றி நாற்பது கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகளை ஈர்க்கக்கூடிய புரிந்துணர்வு ஒப்பந்தங்களையும் கையெழுத்திட்டிருக்காரு. ஹபக்லாய்டு நிறுவனம் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி மதிப்பீட்டிலும், எடிபாக் நிறுவனம் ஐநூற்றி நாற்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டிலும், ரோக்கா நிறுவனம் நானூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலும் தமிழகத்துல முதலீடு செய்ய ஒப்பந்தங்களை கையெழுத்திட்டிருக்காரு. இதே போல துபாய், அபுதாபி பயணங்களின் போதும் ரெண்டாயிரம் கோடிக்கும் மேற்பட்ட முதலீடுகளை ஈர்க்க ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. மூன்று ஆண்டுகள்ல முதலமைச்சர் வெளிநாட்டு பயணங்களின் மூலமா கையெழுத்தான ஒப்பந்தங்கள்ல இதுவரைக்கும் ஐம்பத்தஞ்சு சதவீதத்துக்கும் மேற்பட்ட முதலீடுகள் தமிழ்நாட்டுல செயல்பாட்டுக்கு வந்திருக்கிறது குறிப்பிடத்தக்கது. நம்ம தொடர்ந்து முன்னணியில இருக்கக்கூடிய நிறுவனங்களான ஆப்பிள், கூகுள், அப்புறமா மைக்ரோசாப்ட் நிறுவனங்களையும் நேரில் போய் பார்வையிட்டிருக்காரு. அதுக்கப்புறமா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டுல தொழில் தொடங்குவது பற்றி அந்த நிறுவனங்களோட உயர் அதிகாரிகளிடம் பேசினதாகவும், ஆசியாவின் வளர்ச்சிக்கான வாய்ப்புகள்ல தமிழ்நாடு முன்னணியில திகழக்கூடிய வகையில பல்வேறு வாய்ப்புகளையும் மற்றும் வணிக ஒப்பந்தங்களையும் வலுப்படுத்தக்கூடிய முடிவுல அரசு செயல்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவிச்சிருக்காரு. முதல்வர் மு க ஸ்டாலின் நேர்ல சென்று பார்வையிட்டதை தொடர்ந்து தமிழ்நாட்டுல செயற்கை நுண்ணறிவு ஆய்வகங்கள் அமைப்பது தொடர்பாக கூகுள் நிறுவனத்தோட புதிய புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டுள்ளதாகவும் தமிழ்நாடு தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒரு பக்கம் முதலீடுகளை ஈர்த்து வரக்கூடிய இந்த நேரத்துல மறுபக்கம் மாநிலத்துல அடுத்த தலைமுறையினரை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போகக்கூடிய வகையில நான் முதல்வன் திட்டம் தொடங்கப்பட்டும் அதுவும் செயல்பட்டுட்டு வருது. அந்த வகையில நான் முதல்வன் திட்டம் குறித்து டி ஆர் பி ராஜா என்ன சொல்லியிருக்காருன்னா, மாணவர்களுக்கு செயற்கை நுண்ணறிவு திறனை வளர்க்க ஸ்டார்ட் அப் நிறுவனங்களோட இணைஞ்சு பயிற்சி வழங்கப்படும் என்றும் இதன் மூலமா இருபது லட்சம் இளைஞர்கள் பயன் பெறுவாங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தி, எலக்ட்ரோலைசர் அமைப்புகள் வடிவமைப்பு போன்ற பணிகள்ல ஈடுபட்டு வரக்கூடிய ஓமியம் நிறுவனம் தமிழ்நாட்டுல செங்கல்பட்டுல தனது ஆலை அமைக்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் செஞ்சிருக்கு. இதன் மூலமா நானூறு கோடி முதலீடும் ஐநூறு நபர்களுக்கு வேலையும் கிடைக்க போறதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. முதலீடுகளை ஈர்ப்பது, நிறுவனங்களை பார்வையிடுவது மட்டும் இல்லாம பல்வேறு நிகழ்ச்சிகளையும் கலந்துகிட்டு வராரு முதல்வர் மு க ஸ்டாலின். அந்த வகையில சான் பிரான்சிஸ்கோல புலம்பெயர்ந்த தமிழர்களோட பேசியிருக்காரு. அதுல அவரு அமெரிக்கால தங்கி படிக்கக்கூடிய வெளிநாட்டு மாணவர்கள் எண்ணிக்கையில இந்தியா இரண்டாவது இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னும், கடந்த மூன்று ஆண்டுகள்ல அமெரிக்கா நிறுவனங்கள் தமிழ்நாட்டிற்கு பெரிய அளவுல வளர தொடங்கி இருக்கு அப்படின்னும், தொழில் தொடங்க தமிழ்நாடு ஏற்ற மாநிலம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. மேலும் டிரைவர் இல்லாம தானியங்கி கார்ல பயணம் செய்த முதல்வர் மு க ஸ்டாலின் அந்த வீடியோவை வெளியிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம பெரியாரோட இனிவரும் உலகம் புத்தகத்திலிருந்து சில வாக்கியங்களையும் பகிர்ந்திருக்காரு.
என்ன அப்படின்னா, இந்த உலகத்தின் வேறு பல பாகங்களில் உள்ளவர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட பல அற்புதங்களும் அப்பாகங்கள் அடைந்துள்ள முற்போக்குகளும் முதலாகியவை எல்லாம் அந்நாட்டவர்கள் பழையவற்றோடு திருப்தி அடைந்து அதுவே முடிவான பூரண உலகம் என்று கருதி அப்பழையவற்றையே தேடிக்கொண்டு தெரியாமல் புதியவற்றில் ஆர்வம் கொண்டு நடுநிலைமையை அறிவோடு முயற்சித்ததின் பலனாலேயே ஏற்பட்டவை தந்தை பெரியார் இனி வரும் உலகம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. அடுத்ததா முதல்வர் மு க ஸ்டாலின் சிகாகோல அயலக தமிழர்களை சந்திச்சு கலந்துரையாடல், முதலீட்டாளர்களை சந்திப்பது போன்றவற்றை மேற்கொள்றதா இருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முதல்வர் மு க ஸ்டாலினோட இந்த வெளிநாட்டு பயணம் குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இது போல இன்னும் அதிகமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட newstamilonline சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.